அந்த மாநிலத்தை சார்ந்தவர் தலைமை நீதிபதியாக, அதுவும் பட்டியலினத்தை சார்ந்தவர் வந்தபோது டெல்லிக்கு வந்து தமிழ்நாடு அடிமை இல்லை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
இந்த சட்டங்களை இன்னைக்கு பாராளுமன்றம் என்ன, அன்னைக்கு ராத்திரியே குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடுறார். அப்போ நான் கேட்கிறேன், பாராளுமன்றம் வந்து கொஞ்சம் வசதியானது, இது வந்து கொஞ்சம் மட்டமானது சட்டசபை என்று பொருளா? 1950 இன்றைய வரை 75 ஆண்டு காலத்தில் கவாயுடன் சேர்த்து மொத்தமே 6 நீதிபதிகள், மொத்தமே 34 நீதிபதிகள் இன்னைக்கு இருக்கிறதுல இவர் ஒருவர் தான் பட்டியலினத்தை சேர்ந்தவர். தமிழக முதல்வர் எழுதிய அந்த கடிதத்தில் இதை குறிப்பிட்டு சொல்றாரு, கவர்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்கட்சி அரசுகளை செயல்பட விடாமல் செய்யக்கூடிய மத்திய அரசின் ஏஜென்ட் என்று. ரொம்ப ரொம்ப தடிமான வார்த்தையில சொல்லணும்னா அடியார்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியான கவாய் அவர்கள் மகாராஷ்டிராவிற்கு சென்ற போது அந்த மாநிலத்துடைய தலைமைச் செயலாளரோ அல்லது டிஜிபியோ யாரும் வரவில்லை என்பதை சுட்டிக்காட்டி இருந்தார். அப்போ புரோட்டோகால் ஏன் தவிர்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அவர்கள் 14 கேள்விகளை சமீபத்தில் கேட்டிருந்தார் உச்ச நீதிமன்றத்திற்கு. இதை பற்றியெல்லாம் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு hari paranthaman அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம். முதலில் நம்ம அந்த புரோட்டோகால் அப்படிங்கிறதுல இருந்தே போயிடலாம் சார். தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மகாராஷ்டிராவுக்கு சென்ற போது அந்த புரோட்டோகால் பின்பற்றப்படவில்லை அப்படிங்கிறத அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். 3 பில்லர்களும் டெமோக்ரஸில ஈக்குவல் தான், சமம் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி, லெஜிஸ்லேச்சர் ரெண்டுமே ஈக்குவல் தான், ஒண்ணு இன்னொன்னுக்கு அனுசரணையா இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தைகளுடன் அதை சுட்டி காட்டி இருக்கிறார். ஆக முதல்ல நம்ம என்ன புரோட்டோகால் ஒரு தலைமை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி செல்றார் என்றார்.
இங்க வந்து குடியரசுத் தலைவர் வராருன்னா ஆளுநர் போவார், அதே மாதிரி பிரதமர் வர்றதுன்னா முதல் மந்திரியோ அல்லது வேறு ஒரு மந்திரியோ போவது, அந்த மாதிரி இருப்பது போல இப்போ ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அதுவும் அவர் என்ன சொல்றாருன்னா மகாராஷ்டிரத்தை சார்ந்தவர். அவர் மகாராஷ்டிரத்துக்கு தலைமை நீதிபதியான பின் முதல் முறையாக வருகிறார். அப்போ 3 பேர்ல யாருமே வரல அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒண்ணு வந்து
தலைமைச் செயலாளர்,
தலைமைச் செயலாளர், இன்னொன்று டிஜிபி, 3 மும்பை பாம்பே போலீஸ் கமிஷனர்.
கமிஷன்.
யாருமே இதை வரல. இதை நான் ஒரு குற்றச்சாட்டாக சொல்லவில்லை, ஆனால் சுட்டி காண்பிக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். எனக்கு இப்படியெல்லாம் ஒரு மரியாதை அளிக்க வேண்டும் என்று எல்லாம் எனக்கு அல்ல, ஆனால் ஒரு மரியாதை அளிக்க வேண்டும் அப்படின்ற சொல்றார். நீதித்துறைக்கு உரிய மரியாதையை அவங்க அளிக்கணும். அதை எனக்கு இல்லைன்றதுக்காக நான் தனிப்பட்ட முறையில் இதை சொல்லலை அப்படி என்பதை அவர் சுட்டி காண்பிக்கிறார். இது ஒரு துரதிருஷ்டவசமானதாகத்தான் நான் பார்க்கிறேன். மகாராஷ்டிரா அரசு குறிப்பாக அந்த மாநிலத்திலிருந்து அந்த மாநிலத்தை சார்ந்தவர் தலைமை நீதிபதியாக, அதுவும் பட்டியலினத்தை சார்ந்தவர் வந்தபோது இந்த அவர் வழக்கமான புரோட்டோகால் படி வேண்டிய ஒரு வரவேற்பை அளித்திருக்க வேண்டும் என்பதை அதாவது அவருடைய அதை அதுக்காக தான் நான் வெளிப்படுத்துறேன். இதை இந்த மாதிரியான நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நிகழாமல் இருக்க வேண்டும் என்பதற்கும் நீதித்துறைக்கு மற்ற அங்கங்கள் உரிய மரியாதை அளிக்க வேண்டும் என்பதையும் நான் இதன் மூலம் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்று அவர் ரொம்ப பொலைட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்குறாங்க. It is very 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 polite statement.
இல்லை, அது அவருடைய பெருந்தன்மையாக இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளோட நம்ம தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியதாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம் தானே சார்.
வந்து கவாய்க்கும் இந்த அரசுக்கும் ஏற்கனவே ஒரு மோதல்லாம் எதுவும் வரல. ஏன்னா இப்பதான் பொறுப்பே எடுத்திருக்காரு. அதனால இப்ப நம்ம அப்படி ஒரு எண்ணம் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா கவாயை வந்து அவர்கள் நீதிபதி கவாயை தலைமை நீதிபதியாக்குவதற்கு எந்த ஆட்சேபனையும் பண்ணல அவங்க. இப்பதான் பொறுப்பெடுத்து என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு ஒரு வாரம் கூட ஆகல. எனவே அப்படி ஒரு பெரிய மோதல்லாம் இல்லாத போது கூடுதலாக அதுக்குள்ளார அதை வந்து வாசிக்க வேண்டாம் என்று நான் கருதுகிறேன்.
திருமா அவர்கள் பேசும்போது அவர் வந்து இரண்டாவது தலித் உச்ச நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி. அப்ப தலித் அப்படிங்கிறதுனாலே பாஜக எந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையுடன் நடத்துகிறது அப்படிங்கிறத ஒரு கேள்வியா வைக்கிறார் திருமா அவர்கள். அப்ப பாஜக தான் மகாராஷ்டிராவுடைய மாநில அரசு. அப்ப அவங்களுடைய மனதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதுல வெளிப்பட்டிருக்கா?
அப்போ எனக்கு அந்த அதாவது இதை சொல்லலாம், அதுக்கு அந்த பாஜக அரசு அதுக்கு பதில் சொல்லணும். நான் அதை விட கூடுதலா நான் என்ன கேட்கிறேன்னா, அதை விட பிரதானமான பிரச்சனை அவருக்கு நிறைய பட்டியல் இனத்தை சார்ந்த நீதிபதிகள் வரவில்லை என்பது இதை விட முக்கிய பிரச்சனையாக பார்க்கிறேன். 1950இலிருந்து இன்றைய வரை 75 ஆண்டு காலத்தில் உச்சநீதிமன்றம் 1950 அரசமைப்பு சட்டம் உருவான போதுதான் வந்தது. 75 ஆண்டு காலத்தில் கவாயுடன் சேர்த்து மொத்தமே 6 நீதிபதிகள், மொத்தமே 34 நீதிபதிகள் இன்னைக்கு இருக்கிறதுல இவர் ஒருவர் தான் பட்டியல் இனத்தை சார்ந்தவர். பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் இன்று 20% இருக்கிறார்கள் இந்தியாவில் மக்கள் தொகையில். ஆனால் உயர் சாதியை சார்ந்தவர்கள் 34 பேர்ல இன்னைக்கு கணக்கெடுத்தா கூட ஒரு 10ல இருந்து 15 பேர் இருப்பாங்க.
அதே மாதிரி இந்த பனியா கம்யூனிட்டிஸ் அதே மாதிரி ஒரு 5லேருந்து 10 பேர் இருப்பாங்க. ஆனால் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் 20% மேல் இருந்தும் ஏன் இவ்வளவு குறைவான எண்ணிக்கை இருக்கிறார்கள், மிக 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 குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் என்பது அதை விட முக்கியமான கேள்வியாக பார்க்கிறேன். இந்த நேரத்துல குறைஞ்சது ஒரு 4-5 பேர் இருக்க வேண்டாமா? அவங்க பர்சன்டேஜுக்கு ஈக்குவலா 34 பேருன்னா ஏன் ஒருத்தர் இப்போ 6 மாசத்துல அவர் ரிட்டையர் ஆகிறாரு. ரிட்டையர் ஆகும் போது யாருமே இல்லாமல் கூட இருக்கலாம். கவாய் நியமித்ததற்கு முன் இங்கே பட்டியலின நீதிபதியாக இருந்தவர் பாலகிருஷ்ணன். பாலகிருஷ்ணனுக்கும் கவாய்க்கு இடையில 10 ஆண்டுகள் யாருமே இல்லை உச்ச நீதிமன்றத்தில். இது எல்லாத்த விட எனக்கு மிகப்பெரிய கேள்வியாக நான் கேட்கிறேன். அதே போல நமது 10% மக்கள் வந்து பழங்குடி மக்கள் இந்தியாவில், ஷெட்யூல் ட்ரைப்ஸ், அவர்கள் தரப்பிலிருந்து 75 ஆண்டுகளில் ஒரே ஒரு நபர் தான் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறார். இப்போது யாரும் இல்லை. இதுதான் அதை விட பெரிய கேள்வியாக நான் பார்க்கிறேன். இது கொடுக்கலன்றது வேற, நிச்சயமா இதுக்கு பின்னால் சாதிய ஒரு கருத்தை சொல்லலாமா என்று திருமாவளவன் கேட்பதில் பொருள் இல்லை என்று நிராகரிக்க முடியாது. அதற்கு பாஜக வந்து பதில் சொல்ல வேண்டும். ஆனால் அதை விட முக்கியமாக நான் சொல்வது உரிய பிரதிநிதித்துவம் அங்கே இருக்க வேண்டும் என்பது கூடுதலாக நான் சொல்றேன்.
கண்டிப்பாக சார், இதுல கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்குவோம்.
கவாய் அவர்கள், குறிப்பாக கவாய் அவர்கள் குறைந்தபட்சம் 2-3 பட்டியலினத்தை சார்ந்தவர்களையாவது போடுவதற்கு முயற்சியும், அது மத்திய அரசு போட மறுத்தால் அதை பற்றி உலகத்திற்கு தெரிவித்தும் அவருடைய செயற்பாட்டை காண்பித்தால் மகிழ்ச்சியாக இருக்கும்.
கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். அதே சமயம் சார், அவர் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்கிறாரு. அதாவது உயர்ந்த ஒரு அமைப்பு, உயர்ந்த ஒரு பவர் அப்படிங்கிறது இந்த சுப்ரீம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து அரசியல் அமைப்புக்குத்தான் அப்படிங்கிறத அவர் மீண்டும் அவர் வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, ஒவ்வொரு தலைமை நீதிபதியுமே அல்லது பலர் அல்லது ஒவ்வொரு எல்லாருமே இதை ஒத்துக்கொள்ளக்கூடிய அதை கான்செப்ட் இருக்கும்பாங்க. கோட்பாட்டளவில் அரசமைப்பு சட்டம் தான் உயர்வானது. ஏனென்றால் அரசமைப்பு சட்டம் பிரசவிப்பதுதான் பாராளுமன்றம், அரசமைப்பு சட்டம் பிரசவிப்பதுதான் நிர்வாகம், எக்ஸிகியூட்டிவ்ஸ், அதுதான் நீதித்துறை. எனவே அரசமைப்பு சட்டத்தை விட எதுவுமே உயர்ந்ததல்ல. எனவே அவர் சொன்ன கொள்கை கோட்பாட்டு அளவில் எனக்கு நிச்சயமாக அதை எவருமே மறுக்க முடியாது. யாரு இப்போது இப்ப தன்கர்லாம் போன்றவர்களுக்கு உதவி தலைவர்லாம் தான் இப்போ ஆட்சேபனைக்குரிய முறையில பேசியிருந்தாரு. அது அவங்களே கூட இதை மறுக்க மாட்டாங்க. அல்லது துபே என்ற ஒரு எம்பி அவர் பேசியிருந்தாரு, சஞ்சீவ் கண்ணா.
இந்த நான் தடை கொடுக்க போகிறேன் என்று சொன்னவுடன் உள்நாட்டில் ஒரு சிவில் வார் வருவதற்கான வேலையை இந்த தலைமை நீதிபதி செய்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் பேசினார். அப்படியெல்லாம் பேசுவது வந்து சரியில்லை. அது மக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு மோதல் போக்கு நல்லதில்லை என்று அனைவரும் கருதுகிறார்கள்.
அப்போ சமீபத்துல நம்முடைய குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்து கேள்வி கேட்கும்போது ஒரு 14 கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க சார் உச்ச நீதிமன்றத்துக்கு. அதனுடைய சாராம்சமே என்ன அப்படின்னா, இங்க சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதாவை கவர்னருடைய ஒப்புதல் இல்லாம நீதிமன்றத்தால், உச்ச நீதிமன்றத்தால் அதை வந்து சட்டமாக்க முடியுமா, உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கேள்வியுடைய சாராம்சம்.
ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உச்ச நீதிமன்றம் காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியுமான்னு கேள்வி கேட்கிறார். சட்டசபை ஒரு சட்டத்தை இயற்றுகிறது. அதை இயற்றின உடனே அந்த சட்டம் அமலுக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு கவர்னரின் ஆளுநரின் ஒப்புதல் தேவை. அதுக்காக உடனே அனுப்புறாங்க, அன்றே அனுப்பிடுவாங்க. அனுப்பின உடனே அவர் வந்து ஒப்புதல் தராமல் மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் வைத்திருக்கலாமா என்பது இப்போது எல்லா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களிலும் இது ஒரு பிரச்சனையாக வெடித்துள்ளது. கேரளா கூட சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டிருக்காங்க. நம்ம வழக்கு முன்னாடி வந்தது விசாரணைக்கு, அவ்வளவுதான். எனவே கால வரையறை வந்து தேவையா அப்படின்றத அந்த உச்சநீதிமன்றம் மிக நீண்ட தீர்ப்பை 415 பக்கங்கள் கொண்ட அந்த தீர்ப்பை வந்து ரொம்ப மிக விலாவரியாக 1858 தான் கவர்னர் என்ற பதவியை வெள்ளைக்காரங்க கொண்டு வராங்க. அப்பதான் பிரிட்டிஷ் அரசே அப்பதான் 1857 வருது. அப்போதுல இருந்து கவர்னர் இருக்காங்க. கவர்னர்களுக்கு அப்ப எண்ணற்ற அதிகாரங்கள் பிரிட்டிஷ் ஆட்சியில. ஆனால் இப்போது நாம் சுதந்திரம் பெற்றதற்கு பின்னர் நாம் அடிமைகள் இல்லைல்ல. டெல்லிக்கு வந்து தமிழ்நாடு அடிமை இல்லை. அதான் அம்பேத்கர் சொல்றாரு, சட்டசபைக்கு வந்து சட்டசபைக்கும் அரசமைப்பு சட்டம் அதிகாரம் வழங்குகிறது, பாராளுமன்றத்துக்கு வழங்குகிறது. எனவே இவர்கள் வந்து அவங்க ஒப்புதலை கொடுக்கறது இருக்குல்ல, பிரிட்டிஷோட கவர்னர் மாதிரி இவங்க செயல்படக்கூடாது என்பதுதான் அந்த தீர்ப்புல கால வரையறையை நிர்ணயிக்கிறார்கள். இப்போ பாராளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றுது. இப்போ வக்ஃப் சட்டத்தை இயற்றுறதுக்கு குறிப்பா ஒரு பிரபலமான சட்டங்களை சொல்றது புரிஞ்சுக்கிறதுக்காக குடியுரிமை திருத்த சட்டம் இயற்றியது பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையர் நியமனம் சம்பந்தமாக சட்டம் இயற்றியது. அப்போ இதை வந்து உடனே மோடி அரசு ஒரு சட்டம் இயற்றி இந்த தீர்ப்பை ரத்து செய்தது. செய்து அந்த 3 பேர் கொண்ட குழு யார் என்றால், புதிய 3 பேர் கொண்ட குழுவை சொன்னது. பிரதமர், எதிர்கட்சி தலைவர், பிரதமர் நியமிக்கும் ஒரு மந்திரி என்று சொன்னது. இந்த சட்டங்களை இன்னைக்கு பாராளுமன்றம் என்ன, அன்னைக்கு ராத்திரியே குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடுறாரு. அப்போ நான் கேட்கிறேன், பாராளுமன்றம் வந்து வசதியானது, இது வந்து கொஞ்சம் மட்டமானது சட்டசபை என்று பொருளா? இதற்கு மட்டும் கவர்னர் வந்து ஆண்டு கணக்கில் வைத்துக் கொள்வாரா? ஏன்னா இந்த சர்ச்சைக்குள்ளானதுல 10 சட்டத்துல 2 சட்டம் அதிமுக போட்ட சட்டம். அது பல ஆண்டுகளா வச்சிருந்துட்டு இப்பதான் திருப்பி அனுப்புறாரு. இவங்க ரீஎனாக்ட் பண்றாங்க. திமுக சர்க்கார் ரீஎனாக்ட் பண்ணுது, திமுக சட்ட இந்த தலைமையிலான அரசு. எனவே இந்த வரையறையை வந்து இப்போ வந்து அவங்க நல்லா ஆய்வு செய்து அவர்கள் வந்து கால வரையறையை சொல்றாங்க. இதை ஒரு விஷயத்தை கூட கூட குறிப்பிடலாம். இந்த கால வரையறையில குடியரசுத் தலைவருக்கு இதை உள்துறை அமைச்சகம் இதை 3 மாதம் என்பது சொல்லியிருக்கு. ஏன்னா இதுல குடியரசுத் தலைவர் ஒப்புதல் என்பது குடியரசுத் தலைவர் அல்ல, மத்திய அரசின் ஒப்புதல், மத்திய கேபினட்டோட ஒப்புதல். அப்போ அதுக்கு 3 மாதம்ன்றது அவங்களே கால வரையறை நிர்ணயிச்சிருக்காங்க. அதை தீர்ப்புல அதை அப்படியே எக்ஸ்ட்ராக்டே பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை நாங்கள் இப்ப நிர்ணயிக்கிறோம்ன்றாங்க. முதல்ல கான்ஸ்டிடியூஷனுடைய டிராஃப்ட்ல 6 வீக்ஸ் இருக்கு. 6 வீக்ஸ் கூட தேவையில்லை, உடனடியாக. இப்ப எப்படி குடியரசுத் தலைவர் பாராளுமன்ற சட்டத்தை கொடுக்குற மாதிரி உடனடியா செய்யணுன்றதுக்காக as soon as possible அதை மாத்தினாங்க. அது பாராளுமன்ற சட்டத்துக்கு நிகழ்கிறது, சட்டசபை இயற்றும் சட்டங்களுக்கு நிகழ மாட்டேன் என்கிறது. இதை கேள்வியை தான் நம்ம இன்னைக்கு கேட்கணும். இதை தான் உச்சநீதிமன்றம் கேட்டது. அவங்க இப்போ 6 வாரத்துக்கு பதிலாக 3 மாசம் கொடுத்துருக்காங்க டைம். இந்த டைமை கூட அவங்களுக்கு விரும்பலை. இப்போ அதனால்தான் இந்த தமிழக முதல்வர் மிக ரொம்ப இன்னும் கேட்டீங்கன்னா மிக அந்த விஷயத்துல நம்ம மீதியெல்லாம் இல்லை, இந்த அரசை பற்றிய பற்ற விமர்சனங்களுக்குள் போகல, ஊழல்லாம் இருக்கான்னா எப்பவும் இருக்கு, எல்லாரும் இருக்கு. ஆனால் இந்த மாநில உரிமை என்ற பிரச்சனையில் அவர் வந்து இதை வந்து இந்தியாவுக்கு இன்னைக்கு மொத்தம் 9 மாநிலங்கள்ல எதிர்கட்சி ஆட்சி செய்யுது. அவர் எல்லாத்துக்கும் இன்னைக்கு கடிதம் எழுதி எல்லாருக்கும் சேர்ந்து நம்ம இந்த விஷயத்தை எதிர்கொள்ள வேண்டும். இன்னைக்கு சட்டசபைக்கான அந்த மாநில சட்டசபை தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபைக்கான உரிமையை காப்பாற்ற வேண்டும். நம்ம போடுற சட்டங்களை உடனடியாக ஒப்புதல் தந்து அது அமலுக்கு வருவதற்கான உத்தரவாதத்தை நாம் அளிக்க வேண்டும். இதற்கான சட்ட போராட்டத்தை உச்ச நீதிமன்றத்தில் அனைவரும் சேர்ந்து நடத்தணும்னு சொல்றது வந்து உண்மையிலே வரவேற்க வேண்டியது. எல்லாரும் என்ன கேட்டால் அதிமுக இதுல வரவேற்கணும், ஒற்றுமையா நிற்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிமுகவும் இந்த பிரச்சனை தானே நான் சொன்னேன்ல, இப்ப அந்த 10 சட்டத்துல 2 சட்டம் அதிமுக போட்ட சட்டம். எனவே இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ 142 பத்தி கேட்கிறாங்க. ஆர்டிகல் 142ல உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த சிறப்பு அதிகாரம் இருக்கிறது, அவர்களே செய்யலாம். இது ஒண்ணு முதல் முறை இல்லைங்க. இன்னைக்கு இப்போ இது சம்பந்தமா 14 கேள்விகள் சம்பந்தமாக போகும்போது இது ஒரு அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் பாங்க. இது வந்து தீர்ப்பு கிடையாது. அதை அவங்க அந்த இதை வந்து வழக்கமாக ஒரு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிக்கும், அல்லது 5 நீதிபதிகள் மேற்கொண்ட அமர்வையும் தலைமை நீதிபதியை உருவாக்கலாம். அப்படி விசாரித்து அவர்கள் சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பு இருக்கு, அந்த அது வந்து கருத்து, ஒப்பீனியன், not பைண்டிங்.
ம்.
அதை அரசு நிராகரிக்கலாம். ஆனா உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்தால் நிராகரிக்க முடியாது. அதே போல உச்ச நீதிமன்றம் நான் வந்து ஒப்பீனியன் கொடுக்க போறது இல்லை, தேவையில்லை என்று கருதுகிறோம்னு ஃபைலை ரிட்டர்னும் பண்ணலாம். பண்ணிய முன் உதாரணம் கூட இருக்கு. அந்த மத வழிபாட்டு சட்டம் இருக்கே, அந்த பாதுகாப்பு சட்டம் அந்த நேரத்துல ஒரு 143 ரெஃபரன்ஸா அப்போ இருக்க ஒன்றிய அரசு அனுப்புனாங்க பிரசிடென்ட் மூலமா. பிரசிடென்ட் அனுப்புறாங்கன்னா ஒன்றிய அரசு அனுப்புதுன்னு பொருளுங்க. ஒன்றிய அரசு சொல்லி தான் அனுப்புறாங்க. அதான் தெளிவா வந்திருக்கு இன்னைக்கு எல்லாரும் அதெல்லாம் எல்லாரும் புரியும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன கேட்டாங்கன்னா, இங்க பாபர் மசூதிக்கு அடியில ராமர் கோயில் இதுக்கு முன்னாடி இருந்ததா அப்படின்னு கேட்டாங்க. அது உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு, நான் அது பதிலாம் சொல்ல மாட்டேன்னு சொல்லி திருப்பிடுது அந்த ரெஃபரன்ஸை. எனவே அதை ஆனால் ஒரு வழக்கு போட்டால் அதை சொல்ல முடியாது. தமிழ்நாடு அரசு வழக்கு போடுது, கேரளா போடுது, இல்லை நீங்க போடுறீங்க நான் போடுறேன், யாரோ ஒரு சிட்டிசன்ஸ் போடுறாங்கன்னா அந்த வழக்கை அவர்கள் வந்து உத்தரவு போட்டே ஆகணும். எதனா ஒன்று அதுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ வழக்கு போடலாமே தவிர இதை இந்த மாதிரி நான் முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதான் 143ல. இப்போ அவங்க நோக்கம் வந்து என்னன்னா, அரசியல் நோக்கம் என்னன்னா, இந்த தமிழ்நாடு வழக்கில் பெற்ற அந்த முக்கிய தீர்ப்பு எதிர்கட்சி ஆட்சி செய்கிற எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் அங்கே அவங்க வந்து ஒரு தடை போடுவதற்கு, அந்த அந்த ஆட்சி நடைபெற முடியாமல் தடை போடுவதற்கு இருந்த அந்த சட்டங்களை ஒப்புதல் தராமல் இருந்ததுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. அது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. என்ன கேட்டால் நான் உங்களுக்கு ஏற்கனவே உங்க நேர்காணல சொல்லியிருக்கானால அந்த தீர்ப்பு இருக்கு பாருங்க. 8/4/2025 வழங்கப்பட்ட தமிழ்நாட்டுக்கு ஆதரவான அந்த தீர்ப்பிலே தமிழ்நாடு அரசு மேலும் 3 பிரச்சனைகளை, இது இல்லாமல் 3 பிரச்சனைகளை கொண்டு சென்றிருந்தது. இன்னைக்கு கூட முதல்வர் இன்றைக்கு வந்து மற்ற 8 மாநிலங்களுக்கு, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு எழுதிய அந்த கடிதத்தில் அதை குறிப்பிடுகிறார். இந்த அதாவது சட்டசபை இயற்றும் சட்டங்களுக்கு ஒப்புதல் தராமல் இருப்பது மட்டுமல்ல, அது இல்லாமலே கூட எந்த கோப்பு ஆளுநர் மாளிகைக்கு போனாலும் அந்த கோப்புல அரசாங்கத்துக்கு உடனடியா செய்யணும்னா அதை உடனே தூக்கி வச்சுக்குவாங்க, பண்ண மாட்டாங்க. அது அப்படிதான் இந்த வழக்குல கூட 3 விஷயம் வந்து அது வந்து அதை பத்தி தீர்ப்பு எதுவும் சொல்லலை. ஏன்னா இங்கதான் நின்றுட்டாங்க. அந்த வழக்குல ஒரே ஒரு பேராவில இதை சுட்டி காட்டப்படுது, இந்த கோரிக்கை எல்லாம் இருக்குன்ட்டு. என்ன அந்த 3 விஷயம்னா, இது இல்லாம ஒன்று, பழைய அதிமுக மந்திரிகள் பேரில் இருக்கக்கூடிய லஞ்ச ஊழல் சம்பந்தமாக பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டின் கீழே குற்ற வழக்கை பதிவு செய்து தொடர்வதற்கான அனுமதி, சாங்ஷன், அதை கேட்டிருக்காங்க, அதை கொடுக்கல. 2, ப்ரீமெச்சூர் ரிலீஸ் ஆஃப் பிரிசனர்ஸ், தண்டனை காலம் முடிவதற்கு முன்னால் வந்து அரசு என்னுடைய அங்க இருக்கக்கூடிய சிறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஆய்வு செய்து அவங்க ஒரு பரிசு, ஒரு அவங்க ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கும். அவங்க ஒரு 10 ஆய்வு கைதிகளாக இருக்கட்டும், 10 ஆண்டுகளாக இருக்கட்டும், அவங்க 10 ஆண்டு இருக்காங்கன்னா அது 7 ஆண்டுல கூட அனுப்பலாம். அவங்க நன்னடத்தை அது
நன்னடத்தை காரணமா
காரணமா அனுப்புவாங்க. அது சம்பந்தமா அனுப்பிய ஃபைல்ஸை வந்து அவர் அப்படியே வச்சிருக்காருன்ற குற்றச்சாட்டு. 3, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல மொத்தம் 14 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதில் 4 உறுப்பினர்கள் தான் இருக்காங்க. 10 பேர் பீரியாடிக்கலா ரிட்டையர் ஆயிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் இந்த 10 பேரை ஃபில்லப் பண்ற சம்பந்தமாக அனுப்பிய கோப்புகளில் கையெழுத்து போடாம அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காருன்ற இந்த பிரச்சனைகள்லாம் கூட சேர்த்து தமிழ்நாடு அரசு வழக்கு போடுறாங்க. ஆனால் ஒரு பிரச்சனைக்கு தான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதில் மீதி 3 பிரச்சனை வாதாட அவங்கள வாதாட அடுத்து இருக்கு. அந்த பிரச்சனை இன்னும் உயிருடன் இருக்கிறது. மந்திரி வீரமணியின் பேரிலும், KC வீரமணியின் பேரிலும், மந்திரி விஜயபாஸ்கர் பேரிலும் குற்ற வழக்கு பதிவு செய்வதற்கு அனுமதி கேட்டு 2-3 வருஷம் பெண்டிங்கா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு தமிழக முதல்வர் எழுதிய அந்த கடிதத்தில் இதை குறிப்பிட்டு சொல்றாரு. அரசு அனுப்பக்கூடிய எந்த கோப்புகளையும் கவர்னர் கையெழுத்து போட மாட்டார், அது எல்லாம் மீதி அரசியல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத.
சரி.
இன்னும் கேட்டா ஒரு கடுமையான வார்த்தையை கூட அவர் உபயோகப்படுத்தி இருந்தார். என்னன்னா, கவர்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்கட்சி அரசுகளை செயல்பட விடாமல் செய்யக்கூடிய மத்திய அரசின் ஏஜென்ட் என்று. ஏஜென்ட் ஏன்னா தமிழ்ல வந்து ரொம்ப சாஃப்டா சொல்லணும்னா முகவர், ரொம்ப ரொம்ப தடிமான வார்த்தையில சொல்லணும்னா அடியார்.
ஆனா சார், நிறைவாக இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்தை அமலாக்கக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்கிறது, கவர்னருடைய ஒப்புதல் இல்லாமல் அப்படிங்கிறது தான் நம்ம தீர்ப்புல தெரிஞ்சிருக்கோம். ஆனா இந்த இது வந்து இதே இப்படி வச்சுக்கலாம் சார். இப்ப தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது, இது போன்ற ஒரு வழக்குல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு, இது எங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்க தீர்ப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு கூட முடிவெடுப்பதற்கு இருக்கு இல்லையா, வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்ப அதிகாரத்தை உச்ச நீதிமன்றம் தன் கையில் வைத்திருப்பது சரியா?
அதாவது இந்த ஆர்டிகல் 142 வந்து 1950ல கான்ஸ்டிடியூஷன் வரும்போதே வருது இந்த சிறப்பதிகாரம். அந்த சிறப்பதிகாரத்தை உச்ச நீதிமன்றம் எல்லா வழக்குகளிலும் பயன்படுத்துவதில்லை.
நன்றி, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.